ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்னன்னாங்க, இந்த பாருங்கள், நான் வந்து கம்பம்பில் கஜ சோறு தான் கிண்ட போகிறேன். அதுக்கு இந்த ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு கம்பம்பில் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம நல்லா கழுவி ஒரு பத்து நிமிஷம் நல்லா நனைய வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நனைய வச்சுட்டு பார்ப்போம். இதை வந்து நான் நல்லா கழுவிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கழுவி ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும். பத்து நிமிஷமாக நல்லா ஊறிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து மிக்சி கப்பில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் இந்த கம்பன் புல்லு சோறு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுக்கிடுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த கம்பை வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் வந்து ஒரு மண் சட்டி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்டியில் தான் இந்த சோறை நான் கிண்ட போகிறேன். அதுக்கு வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதுக்கு கரெக்டாக ஒரு ஆளாக்கு கம்பு எடுத்திருந்தேன் பாருங்கள். அதனால் இந்த ஆளாக்குலையே மூணு ஆளாக்கு தண்ணி இதில் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். மூணு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் வந்து கொஞ்சோண்டு இந்த கம்பஞ்சோறுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுறேன். இப்போ வந்து இந்த மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டிப்படாமல் கிண்டணும். கொஞ்சம் ஹையில் வச்சுக்கிடணும். ஸ்டவ் வந்து நல்லா எரியணும். இது வந்து கொஞ்சம் கொதிக்கும்போது மேலே தெறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் ஸ்டவ்வை கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு நம்ம கிண்டி எடுத்துடலாம்.
நம்ம கை விடாமல் கொஞ்சம் அது கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டிப்பட்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த கம்பு வந்து நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா வெந்துட்டுனா கட்டியே ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு எவ்வளோ க தண்ணியாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா கட்டி ஆகிட்டு பாருங்கள். கம்பஞ்சோறு ரெடி ஆகிட்டு இந்த பாருங்கள், நான் வச்சுருந்த தண்ணி எல்லாமே சாதம் நல்லா வெந்துட்டு இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம இப்படி தண்ணியை தொட்டு இப்படி பார்த்தோம்னாலே தெரிஞ்சிடும். நம்ம கம்பு வந்து நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்து இந்த கம்பஞ்சோறு ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஆப்டாக நான் வந்து ஒரு புளிக்குழம்பு வைக்கணும்ல, அதுக்காக நான் இந்த பாருங்கள் சுண்டைக்காய், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது குழம்புக்கு. இது வந்து தேங்காய் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நான் இந்த குழம்பு வைக்கிறதுக்குங்க இந்த பாருங்கள் ஒரு அஞ்சாறு வத்தல், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இவ்வளோத்தையும் வறுத்து குழம்புக்கு அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை லேசாக வறுத்துட்டு நான் இந்த குழம்புக்கு தேங்காய் வெங்காயம் எல்லாம் இதோட சேர்த்து வச்சு அரைச்சிட்டு நான் குழம்புக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு அஞ்சாறு மிளகும் சேர்த்துக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நல்லா வறுபட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிடலாம். இப்போ இந்த குழம்புக்கு, சுண்டைக்காய் குழம்புக்கு நான் வந்து இந்த வறுத்ததை அவ்வளோத்தையும் மிக்சியில் அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய். இந்த புளி குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் கடுகு. நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயத்தையும் நான் அந்த எண்ணெயோட சேர்த்துக்கிடுறேன். வெள்ளைப்பூடு, இந்த வெங்காயம், தக்காளி, சுண்டைக்காய் நான் எல்லாமே கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கட்டும்.
இந்த சுண்டைக்காயை வந்து இந்த கல்லில் நச்சு அப்படியே போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அப்படியே முழுசாகவும் போடலாம். நான் முழுசாகவே சேர்த்துக்கிடுவேன். சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் குழம்புக்கு தேவையான ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிடுவேன். நான் வந்து கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கிடுறேன். இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் வதங்கட்டும். மூடி வச்சிட்டேன். எல்லாமே நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், சுண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கிடலாம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து நான் தே புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து இது கூட அப்படியே மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். சுண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வந்து புளி குழம்பு நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலா புளி தண்ணி எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சுன்னா சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்பஞ்சோறுக்கு வந்து புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்பஞ்சோறுக்கும் இந்த சுண்டைக்காய் குழம்புக்கும் ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்குது. இது வந்து மத்தியான நேரத்தில் நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய இந்த கம்பு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சமையலில் வந்து கம்பஞ்சோறும் சுண்டைக்காய் புளிக்குழம்பு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, bye.